ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி இந்த Cocoa powder வச்சு ஹாட் சாக்லேட் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். பால், Cocoa powder, cornflour மாவு, டார்க் சாக்லேட் காம்பவுண்ட். அடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் டாப்பிங்க்கு மா மேஷ்மெலோ இருந்தால் கூட ஓகே தான். இப்போ பாருங்கள், நான் பால் வந்து ஒரு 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 கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து Cocoa powder உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ரிச்னஸ் தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன் Cocoa powder. அப்போ தான் டேஸ்ட் நல்லா அந்த அந்த கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த ரிச்னஸ் கிடைக்கும். ஸோ நான் வந்து Cocoa powder மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூனாச்சும் ஆட் பண்ணியிருப்பேன். நான் கொஞ்சம் பாலுக்கே நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடய நான் நாட்டு சக்கரை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சுகருக்கா சுகருக்கு நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் இருந்தாலும் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் தான். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம ஹீட் பண்ண போகிறோம். இல்லைன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இது குட்டி டேபிள் ஸ்பூன்றனால நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று கூட போட்டுக்கலாம். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த திக்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து திக்னஸ்க்காக நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் எகெயின் இன்னும் கொஞ்சம் கா Cocoa powder போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுகர் இதில் டேஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுகர் டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் கம்மியாக குடிப்பீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க, இன்னும் வேணால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பேட்டரை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து பால் காய்ச்சறது அப்படியே வச்சு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண விஸ் அதாவது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் டக்குன்னு கெட்டியாயிடும். ஸோ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அது வரையும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுலேயே நான் கொஞ்சோண்டு டார்க் சாக்லேட் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் சாக்லேட் இல்லைன்னா சாக்கோ சிப்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் போடவும் வேண்டாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், திக்காகிட்டு வருது பாருங்கள், நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா டீ இதாகிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆனதுமே ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமாச்சும் இந்த டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிற ஹாட் சாக்லேட்டு நம்ம வீட்டிலே செய்யலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டைமாச்சும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், திக்னஸ் ஆகிடுச்சி. ஸோ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், இதுக்கு மேலே விடாதீங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸில் சர்வ் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கிளாஸில் ஹாட் சாக்லேட் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு என்னென்ன டாப்பிங்ஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இப்படியும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட சாக்லேட்டு இந்த மாதிரி மேஷ்மெலோ அது மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் கொஞ்சோண்டு டார்க் சாக்லேட் போட்டுக்கிறேன், காம்பவுண்ட் போட்டுக்கிறேன். இதோடைய இந்த மேஷ்மெலோன்னு சொன்னேன்ல, கடையில் கிடைக்கும், இதையும் நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மேஷ்மெலோ போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் டென் ருபீஸ் தான் ஒரு பேக்கெட்டு. நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணியும் நல்லா ஹாட்டாக இருக்கிறதுல போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் இதோட லைட்டாக கொக்கோ போட்டு ட்ரெஸ் பண்ணி டஸ்ட் பண்ணிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பாருங்கள், கொக்கோ போட்டு லைட்டாக டஸ்ட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுட சுட ஹாட் சாக்லேட் குடித்தா சும்மா டேஸ்ட்டு அள்ளுது. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடாக சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.